Hi friends, group four நான் இது வரைக்கும் ரெண்டு வாட்டி அட்டம் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நான் வந்துட்டு நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டிருந்தேன். செகண்ட் அட்டம்ப்டில் வந்துட்டு நூற்றி முப்பத்தி ஏழு கேள்வி கரெக்டாக போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்க்கு அப்புறம் செகண்ட் அட்டம்ப்டில் நான் பண்ண தப்புக்கெல்லாம் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு போகிறது, வாய்மா டெஸ்ட் வந்துட்டு நிறையா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறது. ஸோ இதெல்லாம் நான் வந்துட்டு பண்ணிட்டு போய் எனக்கு அதிகமாக மார்க்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. நூற்றி இருபது அந்த கேள்வி வந்து எனக்கு நூற்றி முப்பத்தி ஏழாக மாறி இருக்கு. ஸோ நான் வந்து இப்படியே படிச்சுட்டு போயிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த அட்டம்ப்ட் அப்படிங்கிறப்ப இன்னொரு டென் கொஸ்டின் சேர்த்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஜாப் கிடைக்கிற அளவுக்கு அந்த உங்களுக்கு கொஸ்டின்ஸ் பத்தாது. ஸோ இப்போ நான் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரீ பேட்ச் ஒன்று ஃபாலோ பண்ணலாம் போதும், நம்ம ஓனாக படிச்சுக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் நான் இப்போ வரைக்குமே இருந்தேன். ஏதோ ஒரு மிஸ்டேக் நான் பண்ணுறேன், அது என்னன்னு நான் வந்து கண்டுபிடிச்சி சேஞ்ச் பண்ணுறேன், ஆனாலும் வந்துட்டு எனக்கு அது கிளிக் ஆகலை. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஏதாவது ஒரு பேட்ச் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி வந்துட்டு ஆசான் புக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஆசான் புக்ஸ் மேலே வந்துட்டு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் குரூப் ஃபோரில் அறுபது தமிழ் கேள்வி தான் கரெக்டாக போட்டிருந்தேன். ஆனால் இந்த குரூப் ஃபோர் நமக்கு அப்படி கிடையாது. அவுட் சோர்ஸ் நமக்கு நிறையா கேட்டிருந்தாங்க. அப்படி இருந்தாலும் நான் வந்துட்டு தமிழில் எண்பத்தி மூணு கேள்வி கரெக்டாக போட்டிருக்கேன். புக்கை நான் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு போயிருந்தேன். அந்தளவுக்கு எனக்கு அந்த புக்கும் தமிழில் கை கொடுத்துச்சு. நான் ஆசான் தமிழுக்கு பார்த்த அளவுக்கு ஜிஎஸ் வந்து ஃபுல்லாக நான் அந்த புக்கை கவர் பண்ணல. ஜிஎஸ்க்கு நான் என்னோட ஓன் நோட்ஸ் தான் பார்த்துட்டு போனேன். ஸோ எனக்கு அவங்க புக்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் அவங்க வந்துட்டு இப்போ குரூப் ஃபோருக்கு வந்துட்டு நமக்கு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பேட்ச் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் அந்த ஆன்லைன் பேட்சில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் லாஸ்ட் வீக் வரைக்கும் krishobaல வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரீ பேட்ச் ஃபாலோ பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுறேன். அந்த தப்பை நான் வந்துட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒருத்தர் வந்து நம்மளை கைட் பண்ணால் கண்டிப்பாக அவங்களோட ஸ்டடி ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நான் அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் இப்போ நான் asan Academy யில் ஜாயின் பண்ண போகிறேன். ஏன்னா ஆசான் அகாடமியோட ஃபவுண்டர் இருக்கார்ல வெங்கட் சார், அவர் வந்து குரூப் டூ ஏல வந்துட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தவர். ஃபுல்லாக வந்துட்டு அவரோட மேற்பார்வையில் தான் இந்த கிளாஸஸ் நடக்க போகுது. அவருக்கு தெரிஞ்ச அவர் ஃபாலோ பண்ண டெக்னிக் நமக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அவங்கக்கிட்ட வந்துட்டு படித்த ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து குரூப் ஃபோரில் வந்துட்டு ஓவரால் ரேங்க்ல பத்தொம்போதாயிரம் ரேங்க் வாங்கியிருக்காங்க. நசீரா அஃப்ரீன் அப்படிங்கிறவங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, இந்த நசீரா அஃப்ரீனோட தான் இதை தான் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு இவங்க டெஸ்ட் பேட்ச் போடுறாங்கன்னே தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக டீட்டெயில் விசாரிச்சு நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் எல்லாம் வந்துட்டு அதில் ஷேர் பண்ணுறேன். மேலே உங்களுக்கு ஐக்கான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு தனியாக வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ஸ்டடி பிளான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு அவங்களோட ஸ்டடி பிளான் வந்து ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஜூன் எண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டடி பிளான் அவங்க கொண்டு போகிறாங்க. ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக கொண்டு போகிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து இன்னும் குரூப் ஃபோருக்கு டைம் நிறையா இருக்குது. இன்னும் எக்ஸாம் எப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரவே இல்லை.
நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஜூன் எண்டு வரைக்கும் நமக்கு ஸ்டடி பிளான் போட்டு அவங்க ஃபாலோ பண்ணி கொண்டு போகிற மாதிரி ஸ்டடி பிளான் போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு ஒரு எட்டு மாதம் குரூப் ஃபோருக்கு அப்படின்னு ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறோம். நான் வந்துட்டு எது பண்ணாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்துட்டு ஒரு பெய்ட் பேட்ச் ஃபாலோ பண்ண போகிறேன், இவங்களை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ அதை உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன். ஸோ சொல்லிட்டேன். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணுமா வேணாமா என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு வந்துட்டு எனக்கு தோன்றதை நான் செய்வேன். ஸோ எனக்கு வந்து ஓகே, எனக்கு உங்களை ஃபாலோ பண்ணலாம்னு தோணுது. ஸோ நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி ஃபாலோ பண்ண முடியும்னா ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஏன்னா அமௌண்ட் பே பண்ணி ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நமக்கு ஃப்ரீ சோர்ஸ் நிறையா கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்கள் பேட்சை நான் அவங்க ஃபாலோ பண்ணி படித்தாலும் வந்துட்டு நான் அவங்க கொடுக்குற கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், வீடியோ கிளாஸஸாக இருக்கட்டும், உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஸோ அதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்களா, ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு. அந்த மாதிரி பண்ண முடியாது. அதை அவங்க மென்ஷன் பண்ணியே வந்துட்டு அந்த ஸ்டடி பிளான் டேபிளில் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிளாஸஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது, கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ண முடியாது. அந்த உங்களுக்கு வந்து ஐடி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் இயர் ஜூன் வரைக்கும் நீங்கள் அந்த ஐடியை வச்சு நீங்கள் கொஸ்டின் பேப்பர்லாம் படிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம். ஸோ எதையுமே டவுன்லோட் பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்களும் நிறைய தப்பு பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் பண்ணுற தப்பு என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அதை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி வந்துட்டு ஒரு ரெண்டரை வருஷமாக குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறப்ப நான் வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து ஆகணும். ஸோ அதுக்கான முதல் படி தான் இப்போ நான் வந்து ஒரு பெய்ட் பேட்ச் ஃபாலோ பண்ண போகிறேன். அது ஆன்லைன் கிளாஸ் தான். ஸோ நம்ம வீட்டில் இருந்தே அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீக்லி வந்து டெஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. வீக்லி வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸாக இருந்தால் நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு தமிழ் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்ல ஹண்ட்ரட் கொஸ்டின் நமக்கு ஓஎம்ஆர் டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி மேக்ஸாக டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். நீங்கள் எந்தெந்த புக்கு ரெஃபர் பண்ணி படிக்கணுங்கிறத நமக்கு அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் நார்மலாக ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மெத்தட் தான். ஸோ எங்கே வேர் டு ஸ்டடி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எங்கன்னா படிக்கணுங்கிறது டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. நம்ம அதை படிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதுதான் நான் வந்துட்டு இப்போ எடுத்திருக்க முடிவு. இந்த முடிவில் மாற்றம் இல்லை. இந்த பேட்ச் நமக்கு நவம்பர் எண்டில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸ் நான் குரூப் ஃபோருக்கு இந்த பேட்ச் ஃபாலோ பண்ணி மட்டும்தான் நான் குரூப் ஃபோருக்கு படிக்க போகிறேன். இடையில வந்துட்டு சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பெய்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ஃப்ரீ கிளாஸ் ஏதாவது ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்க, மனசு குரங்கு மாதிரி. இப்போ ஒருத்தரை ஃபாலோ பண்ணுவோம், இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இன்னொருத்தர் யார் ஃப்ரீ பேட்ச் போடுவாங்க, அவங்களும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ பெய்ட் பேட்சை சேர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த பேட்ச் முடிகிற வரைக்கும் நம்ம வேறு யாரையும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா பணம் கட்டியிருக்கிறோம்ல. ஸோ அந்த பணத்துக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு படிப்போம். ஸோ மெயின் அதுதான். ஸோ பணம் கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பொறுப்பு வந்துடும். ஸோ அதை எப்படியா ஃபாலோ பண்ணி படித்து முடிச்சிருவோம். டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வீடியோ டீல கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. அது போல் நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்துட்டு டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். Bye bye.